வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சுவையான கறி சுவையும் மிஞ்சக்கூடிய ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். அது என்ன கிரேவினா பேபி கார்ன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேபி கார்னை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து வேகையில் வந்துட்டு நல்லாயிருக்கும். நம்ம அதே மாதிரி சப்பாத்திக்கெல்லாம் எடுத்து சாப்பிடையிலையும் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்தது பேபிகார்னை சுடு தண்ணியில் இல்லாட்டி நீங்கள் வந்து பச்சை தண்ணியில் கூட பேபிகார்னை போட்டுட்டு கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். இப்போ அந்த பேபிகார்னுக்கு தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும் பேபிகார்ன் சுடு தண்ணியில். நம்ம இந்த பக்கம் அதுக்கான இதெல்லாம் தாளிச்சிக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை வகைகள்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது சோம்பு, பட்டை, அன்னாசிப்பூ, கிராம்பு. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதோட தக்காளியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வேகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. இல்லாட்டி ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல்லு மாதிரி வரும், டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வணக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த மாதிரி டைமில் நம்ம மஞ்ச இஞ்சி பூண்டெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம தட்டி வச்சுருக்கோம், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததுக்கு கலருக்காக நம்ம கார மிளகாத்தூள் ஆட் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம வீட்டில் வந்து சாம்பாருக்கு போடுற மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது வந்து ஆப்ஷனல் தான், அதுவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி தனி மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா வேகும். அடுத்தது நம்ம முன்னாடியே ஊற வச்சுருந்த கசகசாவும் முந்திரி பருப்பும் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம் நம்ம தனியாக. இப்போ கொல கிரேவி பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து பேபிகார்னை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ கிரேவி வந்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி டைமில் கொஞ்சமாக சீரகத்தூளும் பெப்பரும் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ போடணுமோ அவ்வளோ மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ கிரேவி வந்து நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி டைமில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த கசகசாவும் முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போது லாஸ்ட்டாக நம்ம புதினா கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிக்கலாம். இவ்வளோ நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்த பேபி கார்ன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து பார்க்கணுன்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோ போடுறதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் என்ன டிஷ் சமைக்க சொல்கிறீங்களோ சொல்லுங்கள் கமெண்ட்டில்.